பசியின் சோதனை. ஒரு சிறிய கிராமத்தில் கூரை வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டில் பாட்டியும் பத்து வயது சிறுமி காவியாவும் வாழ்ந்து வந்தார்கள். காவியாவிற்கு மிக சிறிய வயதில் பெரிய சோதனை ஒன்று ஏற்பட்டது. அவளது தாய் தந்தை இருவரும் ஒரே நாளில் விபத்தில் உயிரிழந்து விட்டார்கள். அந்த சம்பவத்திலிருந்து சிறியவள் ஆனாலும் உலகையே தாங்கும் மன உறுதி கொண்டு வாழ்ந்தாள். தினமும் பாட்டி, மா ஏதாவது சாப்பாடு இருக்கா என்று கேட்டால் காவியாவின் மனம் துக்கத்தில் மூழ்கி போகும். ஆனால் வீட்டில் சாப்பாடு இல்லை என்றால் பாட்டியின் கண்களில் நீர் வழியும். அதை பார்த்து கண்ணீர் துடைத்து கொண்டு, நான் ஏதாவது பண்ணிருவேன் பாட்டி, நீ கவலைப்படாதே என்று சொல்லி உறுதியளிப்பாள். சில சமயத்தில் கிராமத்தில் யாருக்காவது இட்லி மாவு தேவைப்பட்டால் அவர்கள் வீட்டுக்கு போய் கல்லில் அரைத்தும் தருவாள். காலை நாலு மணிக்கே எழுந்து குளிர் பனி படரும் நேரத்தில் அந்த சிறிய கைகள் பெரிய கல்லை சுழற்றி மாவு அரைக்கும். கைகளில் குருத்து புண்கள், விரல்களில் வலி இருந்தாலும் அவள் ஒருபொழுதும் வெளியே காட்டவே இல்லை. அரைக்கும் சத்தம் மட்டும் அந்த வீதிகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த சத்தத்தோடு அவளின் உள்ளம் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு நாள் நான் இந்த வறுமையிலிருந்து பாட்டியை எப்படியாவது விடுவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. சிலர் அவளை பார்த்து கருணையோடு, பாவம் இந்த குழந்தை சின்ன வயசுலே வேலை செய்கிறா என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரு சிலர் கேலி செய்து, வீட்டில் யாரும் இல்லைன்னா இப்படித்தான் வேலையாடி ஆகணும் என்று பேசுவார்கள். காவியா அவை எல்லாம் கேட்டு சிரித்து கொண்டே இருப்பாள். அவளுக்கு தெரியும் உழைப்பின் பலன் ஒரு நாள் கிடைக்கும் என்று. பாட்டிக்கு அவள் பள்ளிக்கு போவது முக்கியமல்ல. மா, நமக்கு சாப்பாடு தேவைதான், இருந்தாலும் நீ எப்போ படித்து பெரியவங்களாக போற என்று கேட்பாள். ஆனால் காவியா மட்டும், பாட்டி, நாம் பசியால் கஷ்டப்படுகிறது, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? படிப்பு இல்லாததால் தான். நான் படித்தா நம்ம வாழ்க்கையே மாறும் பாட்டி என்று சொல்லுவாள். அவள் அரைத்த மாவுக்கு கிடைக்கும் சிறிய சம்பளத்தை பாதியை பாட்டிக்கான சாப்பாட்டுக்கும் மீதியை பள்ளிக்கான புத்தகங்களுக்கும் செலவழித்தாள். ஒரு நாள் கிராமத்தில் பெரிய திருவிழா ஒன்று நடந்தது. அப்பொழுது கிராம தலைவர் அனைவரையும் கூடி வைத்து ஏழை பிள்ளைகளுக்கு உதவித்தொகை கொடுக்கும் அறிவிப்பை சொன்னார். ஆசிரியர்கள் காவியாவின் உழைப்பை பற்றி கூறிய பொழுது தலைவர் அவளை மேடையில் அழைத்து, இது உன் முயற்சிக்கான பாராட்டு என்று சொல்லி கல்வி உதவித்தொகையை வழங்கினார். அந்த நாளில் காவியாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது.
என் உழைப்பு வீணாகவில்லை என்று மனதிற்குள் சொல்லி கொண்டாள். ஆண்டுகள் சில கடந்து போயின. இட்லி மாவு அரைத்த கைகளோ பின்னர் புத்தகங்களை பிடித்து கொண்டு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களும் பெற்றன. காவியா நகரத்தில் படித்து அரசு வேலைக்கான தேர்வில் தேர்ச்சியும் பெற்று ஒரு ஆசிரியராக ஆனாள். அவள் முதல் சம்பளம் கிடைத்த நாளில் புதிய சேலை ஒன்றை வாங்கி பாட்டிக்கு அணிவித்தாள். பாட்டியின் கண்களில் பெருமையின் கண்ணீர் வழிந்தது. ஒரு காலத்தில் பசியால் வாடிய அந்த சிறுமி இப்பொழுது பிள்ளைகளுக்கு அறிவு உணவு அளிக்கும் ஒரு ஆசிரியர் ஆனாள். அவளை பார்த்து கிராம மக்கள் அனைவரும் பெருமை பாடினர். அவளது வாழ்க்கை ஒன்று சொல்லியது, தாய் தந்தை இல்லாத சோதனை வந்தாலும் உழைப்பும் உறுதியும் இருந்தால் வாழ்க்கையை அழகாக்கலாம் என்று சொன்னது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.